Tamil Janam தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேச போறோம். நம்ம நாட்டுல பிரச்சனையே இல்லைனாலும் பிரச்சனைகளை உருவாக்கி பிரச்சனை செய்து உல்லாசம் அடையும் போராளிகள் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளே பார்த்துருப்போம். சில பேர் கருப்பு கலர் கொடி ஆட்டிக்கிட்டே வருவாங்க, சில பேர் சிகப்பு கருப்பு ரெண்டையும் சேர்ந்த படி இருக்கிற கொடியை அசைச்சுக்கிட்டே வருவாங்க. இவங்கெல்லாம் பிரச்சனையை உருவாக்கி போராட்டம் செய்து அதுக்கு கண்டனம் தெரிவித்து அரசியல் செய்யக்கூடிய சக்திகள். எல்லாத்துக்குமே கண்டனம், எல்லாத்துக்குமே பிரச்சனை. இப்போ சமீபத்துல மத்திய அரசு முத்தலாக் சட்டத்தை தடை செஞ்சாங்க. உடனே களத்துல குதிச்சாங்க, கண்டனம், எதிர்ப்பு, இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. எது? முத்தலாக்கை தடை செஞ்சது. முத்தலாக்குன்னா என்ன? இஸ்லாமிய மதத்துல இருக்கக்கூடிய ஆண் பெண்ணை டிவோர்ஸ் செய்யணும் அப்படின்னா அவனுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. தலாக் தலாக் தலாக்குன்னு மூணு தடவை சொல்லிட்டா டிவோர்ஸ். எவ்வளவு காட்டு மிராண்டித்தனமான சட்டம், பெண்களினுடைய பாதுகாப்புக்கு எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல். அந்த சட்டத்தை மத்திய அரசு ரத்து செஞ்சதுக்கு இவங்க போராட்டம் பண்ணாங்க, கண்டனம் தெரிவிச்சாங்க. இப்போ வக்ஃப் போர்டு இஷ்யூல எனக்கு ஒரு சொந்தமான நிலம் இருக்கு, அந்த நிலத்தை வக்ஃப் போர்டு அவங்களுதுன்னு சொல்லிட்டா அது அவங்களுதான். நான் என் வீட்டில் போய் அதோடைய ஆதாரத்தை எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து போய் நிரூபிக்கணும் இது என்னுடைய சொத்துன்னு. எங்க போலீஸ் ஸ்டேஷன்லயோ சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட்லயோ இல்லை, வக்ஃப் போர்டு ட்ரிபுனல் கிட்ட எவன் என் இடத்த திருடுறானோ அந்த திருடங்கிட்டே எடுத்துட்டு போய் இது என்னுடைய நிலம்னு அவனை கன்வின்ஸ் பண்ணணும். இதுக்கு பேர் ப்ரூவ் கிடையாது, கன்வின்ஸ் பண்ணணும். எவ்வளவு கேவலமான ஒரு சட்டம், அழுக்கு பிடிச்ச சட்டம். இதை ரத்து பண்றதுக்கு மத்திய அரசு வாயை தான் திறந்தாங்க. இன்னும் ரத்தெல்லாம் பண்ணல, பண்ணணும்னு சொல்றாங்க. அதுக்குள்ள உடனே குதிச்சு இது வந்து இஸ்லாமிய மதத்துக்குள்ள மத்திய அரசு பூழுது, இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, ஐயோ இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு வாழவே முடியல, பெரிய பிரச்சனையில இருக்காங்க அப்படின்லாம் இவங்க வந்து கிளப்பி விட்டாங்க. நம்ம எல்லாம் பார்த்தோம். அது சிஏஏ சட்டமா இருக்கட்டும், த்ரீ செவன்ட்டியை நீக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் குதிப்பாங்க. ஆனா இந்த சிகப்பு கொடி கருப்பு கொடி சிகப்பு கருப்பு கொடியெல்லாம் ஒரு ரெண்டு நாளா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா? ரெண்டு நாளா ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கேன், திருப்பதி லட்டுல மாட்டிறைச்சி கொழுப்பு கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி. அமைதியா இருக்கிறது மட்டும் இல்ல, அதாவது இதை கண்டிச்சு பேசாம இருக்கிறது மட்டும் இல்ல, இதை கொண்டாடுறாங்க. பாத்தியா மாட்டிறைச்சி சாப்பிட்டியா, மாட்டை தெய்வமா கும்பிட்டல்ல, மாட்டை உன் குடும்பத்துல உன் புள்ளையா உன் தம்பியா நினைச்சு வாழ்ந்தல்ல, மடையா எப்படி அவனை மாட்டை இறைச்சி சாப்பிட வச்சோம் பாத்தியான்னு கொண்டாடுறாங்க. இங்கிலீஷ்ல ஒரு வாக்கியம் இருக்கு, the sun never sets in British empire அப்படின்னு. அதாவது பிரிட்டிஷ் ஆட்சி செய்யக்கூடிய நிலப்பரப்புல சூரியன் அஸ்தமிக்கவே அஸ்தமிக்காது. ஆமாங்க, உலகத்தை பல நாடுகள் ஆக்கிரமிச்சு ஆட்சி செஞ்சுட்டு இருந்தான். ஆனா அவனால கூட இந்துக்களை மாட்டிறைச்சி கொழுப்பு சாப்பிட வைக்க முடியல, எதிர்த்து போராடணும். ஆனா இன்னைக்கு ஈஸியா அதுவும் நம்ம புனிதமா நினைக்கக்கூடிய ஒரு கோவில் பிரசாதத்துல அதை கலந்துக்கிட்டு நம்மளெல்லாம் சாப்பிட வச்சிருக்காங்க. திருப்பதி போறோம்னு சொன்னா அவ்வளோ சுத்தபத்தமா இருப்பாங்க நம்ம மக்கள். கவச்சு முட்டை கூட சாப்பிட மாட்டாங்க. நம்ம திருப்பதி போனோம், போயிட்டு வந்துட்டு பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி மக்களை மாட்டிறைச்சி கொழுப்பு சாப்பிட வச்சிருக்காங்க. வழக்கமா திருப்பதிக்கு அந்த பிரசாதம் செய்யறதுக்கான நெய்யை நந்தினி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் கிட்ட இருந்து வாங்க. இங்க எப்படி ஆவின் இருக்கோ அந்த மாதிரி கர்நாடகால நந்தினி அரசு கார்பரேட்டிவ் நிறுவனம் அது, அதுகிட்ட இருந்தா வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா கமிஷன் அடிக்க முடியாதுல்ல, கவர்மெண்ட் ஆடிட்லாம் இருக்கும். உடனே என்ன பண்றாங்க, அதை விட விலை கம்மியா கிடைக்குதுன்னு தனியார் நிறுவனத்துக்கிட்ட நம்ம ஜெகன்மோகன் நெய்யை வாங்குறார். அப்படி வாங்கின ஒரு நெய்யில தான் நெய்யே இல்லை, அதுல மாட்டிறைச்சி கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் இதெல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு, அதனாலதான் அந்த வழவழப்பு கிடைக்குது அப்படின்னு சொல்லி திடுக்கிடும் தகவல் ஆதாரபூர்வமா ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா யாருமே வாய் திறக்கல. நான் சொன்னேன்ல, நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்களே உங்க எம்பி எம்எல்ஏ வாய் திறந்தாங்களா? வாய் திறக்கலங்க. எல்லா மதத்தினரும் என் மாமா மச்சான்னு சொன்னீங்களே, அந்த மதம் சார்ந்த அமைப்பினர் யாராவது என்னுடைய சகோதரர்கள் இந்துக்களுக்கு இப்படி ஒரு நடந்திருக்கே, இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், இது செஞ்சவனை வந்து கைது பண்ணுங்க, ஜெயில போடுங்க, தூக்குல போடுங்க, யாராவது ஒரு சிறுபான்மை மதத்தை சேர்ந்த அமைப்பினர் போராட்டம் பண்ணி பாத்தீங்களா? இதே அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா இங்க இருந்து நூறு பேர் கிளம்புவாங்க. நீங்கெல்லாம் தேர்ந்தெடுத்தீங்களே ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு, எல்லாத்துக்குமே ஆஹா ஓஹோ அப்படின்னு கண்டனம் தெரிவிப்பார். இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கெல்லாம் அவங்க அப்பாவே ஒரே நாடு ஒரே தேர்தல் வேணும்னு சொன்னார் முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள். ஆனால் தற்போதைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்னு கண்டனம் எல்லாம் தெரிவிச்சார். எல்லாத்துக்கும் கண்டனம். பாஜக ஆளுற மாநிலத்துல யாராவது தும்முனா கண்டனம். ஆனா அவரும் இந்துக்களுக்காக குரல் கொடுக்கவே இல்லைங்க. எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் இருக்காரு, rahul gandhi, உலக நாடுகளுக்கெல்லாம் போய் இந்தியால இருக்கிற பிரச்சனையை பத்தி பேசுறேன்னு சொல்லி இந்தியா ஒரு நாடே இல்லை, இது ஒரு நாடுன்னு சொல்லி ஏமாத்துறாங்க, இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. உலக நாடுகளுக்கெல்லாம் போய் நான் எதிர்கட்சி தலைவர், நான் அனைவருக்குமான தலைவர், அவரும் வாயை திறக்கல, இந்துக்களுக்காக வந்து நிக்கல. ஏன்? ஏன்னா மற்ற மதத்தினர்லாம் நாளைய தலைமுறை, அவங்க பசங்க, அவங்க பேர பசங்க அவங்க மதத்தை பின்பற்றணும், அவங்க கும்பிடுற கடவுளை அவங்களும் கும்பிடணும் அப்படின்ற எண்ணத்துல அரசியல் செய்யறாங்க, வாக்கு போடுறாங்க. தப்பு இல்லை, அவங்க சாமியை கும்பிடணும்னு அவங்க நினைக்கிறாங்க, அதுல என்ன தப்பு இருக்க முடியும்? ஆனா இந்துக்கள் ஆயிரம் ரூபாய் தெரியா ஓட்டு போடுற, ஓசியில் என்ன தருவேன்? அதை வாங்கிட்டு ஓசி ஓசின்னு வேற தந்தவன் உங்களை கிண்டல் பண்ணுவான். அப்பயும் மானங்கட்டு போய் மறுபடியும் அடுத்த தேர்தலில் அவனுக்கே ஓட்டு போட வேண்டியது. உங்களுக்கு ஆசையே இல்லையா? உங்களுக்கு உணர்வே இல்லையா? நாளைக்கு உங்களுடைய பசங்களும் பேர பசங்களும் அடுத்த தலைமுறையும் பிள்ளையாரையும் முருகரையும் பெருமாளையும் கும்பிடணுங்கிற எண்ணமே இல்லையா? இல்லை. அதனாலதான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது யாருமே வந்து நிக்கல. ஏன்னா உங்க காசு தந்தா நீங்க ஓட்டு போட போறீங்க. உங்களுக்காக ஏதாவது பண்ணியா ஓட்டு வாங்கணும் அவசியம் இல்லை. ஆகையால இதை பத்தி தமிழக வாக்காளர்கள் உணரணும். நம்மளை சுத்தி என்ன நடந்துகிட்டு இருக்கு, நம்ம சரியான பாதையில தான் போறோமா, நம்ம செய்யறது சரியா, நாளைய நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு நம்மளுடைய பசங்களுக்கும் பேர பசங்களுக்கும் அமைதியான பாதுகாப்பான சூழல் இருக்குமா, நம்ம இன்னைக்கு செய்யற தவறுனால நாளைக்கு அவங்க என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்க போறாங்கன்ற கொஞ்சம் விழிப்புணர்வு, புரிதல் தேவை. அந்த புரிதல் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியே இப்போ நான் பேசிட்டு இருக்கேன். இன்னும் எவ்வளவுதான் இழந்துக்கிட்டே இருக்க போறோம், எவ்வளவு இழக்க போறோம். சீக்கிரம் விழிப்புணர்வு வந்தா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த உண்மையை நீங்க சீக்கிரம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.